Welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல பாரதியார் தொடர்பான செய்திகள் நம்மளுடைய ஸ்கூல் புக்ல ஓல்டு புக்ல கொடுத்திருக்கக்கூடியதான் வந்து டீட்டெயில்டா பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி ஸ்கூல் புக்ல நியூ புக்ல கொடுத்திருக்கிறது எல்லாமே பார்த்தாச்சு. இன்கேஸ் நீங்க பார்க்கல அப்படின்னா அதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோல உங்களுக்கு சிக்ஸ்த்ல இருந்து லெவன்த் வரைக்கும் பொது தமிழ் புத்தகத்துல கொடுத்திருக்கக்கூடியதை நம்ம பார்த்தோம். சோ இன்றைய வகுப்புல ஒரு ரெண்டு புக்ல வந்து ஓல்டு புக்ல உங்களுக்கு பாரதியாரை பத்தி கொடுத்திருப்பாங்க. ஒண்ணு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன் புக்ல பாரத தேசம் அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்ல நாட்டு வாழ்த்து அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் கொடுத்திருப்பாங்க. சோ இதற்கான விளக்கங்களை பார்க்கலாம். இதுக்கு அடுத்த வகுப்புல அட்வான்ஸ்டு தமிழ், அதாவது சிறப்பு தமிழ் பகுதியில கொடுத்திருக்கக்கூடிய பாரதியார் தொடர்பான செய்திகளை நம்ம விரிவா பார்க்கலாம். ஓகேங்களா? சோ முதல் பாடல் பாரத தேசம் பகுதியிலிருந்து ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம், ஓய்தல் செய்யும், தலை சாய்தல் செய்யும், உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம் அப்படின்றாங்க. ஆயுதம் செய்வோம் அப்படின்றாங்க. ஏன் இந்த இடத்துல இப்படி கொடுத்திருக்காங்கன்னா, இந்த காலகட்டங்கள், அதாவது பாரதியார் இந்த பாடலை இயற்றிய அந்த காலகட்டங்கள்ல ஐரோப்பாவுல தொழிற்புரட்சி ஏற்பட்ட காலகட்டங்கள். சோ அப்ப அங்க எல்லாருமே தொழிற்புரட்சி ஏற்பட்டதுனால பல இயந்திரங்கள், கருவிகளை எல்லாமே பெருமளவு வந்து தயாரிக்க செஞ்சாங்க ஐரோப்பிய நாடுகள்ல. சோ அதற்கான வளங்களை எல்லாம் இங்கிருந்து எடுத்துட்டு போனாங்க. சோ அதுதான். சோ அந்த மாதிரி அங்க மட்டும் இயந்திரங்கள், அந்த கருவிகள் எல்லாம் செய்யல, நம்மளும் என்ன பண்ணுவோம், இங்கேயே நம்மளும் கருவிகள் செய்வோம், எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு சொல்லுவாரு. சோ அதுதான் ஆயுதம் செய்வோம். நல்ல காகிதம் செய்வோம் அப்படின்னா நல்ல காகிதங்களை நாம் தயாரிப்போம். அப்பதான் வந்து இந்த இதழ் பணியிலே வந்து இன்னும் சிறப்படைய சிறப்பாக தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் மக்களிடையே கொண்டு சேர்க்க முடியும். அதாவது அந்த ஒற்றுமை உணர்வை வளர்க்க முடியும், விடுதலை உணர்வை தூண்ட முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இதழியல் பணிக்காக நல்ல காகிதங்களை எல்லாம் செய்வோம். அது மட்டும் இல்லாமல் நல்ல நூல்களை எல்லாம் மக்களுக்கு தேவையான இந்த சமூக சீர்திருத்த சீர்திருத்த கருத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய பல நூல்களை எல்லாம் செய்வோம் அப்படின்றாங்க. இதற்காக ஆலைகள் வைப்போம். இந்த கருவிகளை எல்லாம் செய்வதற்கும் இந்த காகிதங்கள் செய்வதற்கும் ஆலைகளை தொடங்குவோம், ஆலைகள் எல்லாத்தையும் உருவாக்குவோம். கல்வி சாலைகள் வைப்போம். இங்க இருக்கக்கூடிய இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கல்வி கற்று அறிவுடையவராக திகழ்வதற்காக பல கல்வி சாலைகளை, பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள்ல பல கல்லூரி சாலைகளை, கல்வி சாலைகளை வந்து வைப்போம். ஓய்தல் செய்யும். ஓய்தல் அப்படின்னா என்னன்னா ஆறுதல் அடையிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இவங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேல அவ்வளவுதான் நம்மளால முடியும், அந்த மாதிரி ஒன்னும் செயலிழந்து போக மாட்டோம் நாங்கள் அப்படின்றோம். அதுதான் ஓய்தல் செய்யும் அப்படின்னா நாங்கள் இங்க நடக்கக்கூடிய இந்த அநியாயத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே செயலிழந்து போயிட மாட்டோம். தலை சாய்தல் செய்யும். அது மட்டும் இல்லாம இந்த வெள்ளையர்களுக்கெல்லாம் அவர்கள் சொல்வதற்கெல்லாம் நாங்கள் தலை சாய்ந்து கொடுத்து செல்லவும் மாட்டோம். உண்மைகள் சொல்வோம், அதாவது வாய்மையை மட்டுமே உரைப்போம், உண்மைகளை மட்டுமே பேசுவோம். பல வன்மைகள் செய்வோம். வன்மை அப்படின்னா என்னன்னா கொடை அப்படின்னு பொருள். அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடியதை இல்லாதவங்களுக்கு கொடுக்கக்கூடியது. சோ அந்த மாதிரி இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் வந்து கொடுத்து வழங்கக்கூடிய அந்த வள்ளலாக இருக்க வேண்டும். அதாவது வன்மை பண்பு இருக்கக்கூடியவர்களாக, கொடைப்பண்பு உடையவர்களாக நாம் இருப்போம். பல கொடைகளை இல்லாதவர்களுக்கு நாம் செய்வோம் அப்படின்றாங்க. அடுத்தது குடைகள் செய்வோம், உழுப்படைகள் செய்வோம், கோணிகள் செய்வோம், இரும்பாணிகள் செய்வோம், நடையும் பரப்பு உணர் வண்டிகள் செய்வோம், ஞாலம் நடு நடுங்க வரும் கப்பல்கள் செய்வோம் அப்படின்றாங்க. குடைகள் செய்வோம்னா குடைகள் தான். இப்ப குடைகளை செய்வோம். உழுப்படைகள் அப்படின்னா உழு அப்படின்னா உழுதல். அப்ப உழுவ உழுவதற்கு தேவையான கருவிகள், அந்த வேளாண்மைக்கு தேவையான அந்த கருவிகளை எல்லாத்தையும் நாம செய்வோம். கோணி பைகளை செய்வோம். இரும்பு ஆணிகளை, இரும்பால் ஆன ஆணிகளை செய்வோம். நடையும் பரப்பு உணர் வண்டிகள் அப்படின்னா என்னன்னா, நடையும் அப்படின்னு இந்த இடத்துல குறிப்பிடக்கூடியது தரையில செல்லக்கூடிய ஊர்திகளையும் வாகனங்களையும். அடுத்தது பரப்பு அப்படின்னா பறந்து செல்லக்கூடிய வாகனங்களையும், அதுதான். சோ அப்ப தரையில் செல்லக்கூடிய ஊர்திகளையும் ஆஹ் வாகனங்களையும் வானத்தில் பறக்கக்கூடிய அந்த ஊர்திகளையும் அந்த வண்டிகளையும் நாம் செய்வோம். இந்த ஞாலம், ஞாலம்னா உலகம், இந்த உலகமானது நடுங்குமாறு வரக்கூடிய கப்பல்களை எல்லாம் நாம் செய்வோம். அதாவது ஆஹ் சுதேசியாக இருக்கணும், எல்லாத்தையுமே நம்மளுக்குள்ளேயே வந்து செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னவர். சோ அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க, எல்லாத்தையுமே நம்மளே தயாரிப்போம், எதுக்காக மத்தவங்க கிட்ட இது பண்ணோம் அப்படின்றது. அப்ப குடைகளை செய்வோம், வேளாண்மைக்கு தேவையான அந்த கருவிகள் அனைத்தையும் செய்வோம், கோணி பைகளை செய்வோம். அதுக்கு அடுத்தது இரும்புகளால் ஆன ஆணிகளை செய்வோம், தரையிலே செல்லக்கூடிய வாகனங்களையும் பறந்து செல்லக்கூடிய ஊர்திகளையும் நம்மளே செய்வோம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலகமானது நடுங்குமாறு வரக்கூடிய மிகப்பெரிய கப்பல்களை எல்லாம் நாம் உருவாக்குவோம் அப்படின்றாங்க. அடுத்தது காவியம் செய்வோம், நல்ல காடு வளர்ப்போம், கலை வளர்ப்போம், கொல்லர் உலை வளர்ப்போம், ஓவியம் செய்வோம், நல்ல ஊசிகள் செய்வோம், உலக தொழில் அனைத்தையும் உவந்து செய்வோம் அப்படின்றாங்க. காவியம் செய்வோம் அப்படின்னா பல காவியங்களை படைப்போம். நம்முடைய தமிழ் மொழியிலே தமிழ் மொழி வளர்ந்து ஓங்குவதற்காக பல காவியங்களை நாம் படைப்போம். காவியங்கள் தான் நம்மளுடைய தமிழ் மொழிக்கு அணிகலனாக இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த அணிகலன்களை இந்த தமிழ் மொழிக்கே நாம் அணிவித்து அழகு பார்ப்போம் அப்படின்றாங்க. நல்ல காடு வளர்ப்போம் அப்படின்னா இயற்கை சூழ்நிலைகளையும் நம்ம வளர்க்க வேண்டும், இயற்கையை காக்க வேண்டும். சோ அதற்காக நல்ல காடுகளையும் நாம் வளர்க்க வேண்டும். கலைகள், அனைத்து விதமான கலைகளையும் நாம் வளர்க்க வேண்டும். கொல்லர் உலை வளர்ப்போம் அப்படின்னா பல கருவிகளை செய்து, பல கருவிகள் எங்க செய்வோம்? கொல்லர் உலையில தான் செய்வோம். அப்படிப்பட்ட அந்த கொல்லர்களுடைய தொழிலையும் பெருக்குவோம். ஓவியம் செய்வோம், ஓவியத்தை வளர்ப்போம். நல்ல ஊசிகள் செய்வோம் அப்படின்றாங்க. அதாவது கைவினை பொருட்களுக்கு தேவையான அந்த கருவிகள், அந்த ஊசிகள் எல்லாத்தையும் நாமே செய்வோம். உலக தொழில் அனைத்தும் உவந்து செய்வோம் அப்படின்றாங்க. உவந்து அப்படின்னா மகிழ்ந்து அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தொழில்களையும் நாமே செய்வோம். நமக்கு தேவையான எல்லா பொருட்களையும் நம்மளே தயாரிச்சுப்போம். நம்ம வந்து அவங்கிட்ட அதிக காசு கொடுத்து வாங்கணுங்கிறது கிடையாது. அந்த மாதிரி ஒரு நிலைமையை நாம் உருவாக்குவோம். இந்த பாரத தேசத்திலே எல்லா தொழில்களையும் நாம் மகிழ்ச்சியோடு செய்து சுதேசியாக வாழ்வோம் அப்படின்றாங்க. அடுத்தது சாதி இரண்டொழிய வேறில்லை என்றே தமிழ் மக்கள் சொல்லிய சொல் அமிழ்தம் என்போம். நீதி நெறியினின்று பிறர்க்கு உதவும் நேர்மையவர் மேலவர் கீழவர் மற்றோர் அப்படின்றாங்க. அதாவது சாதி இரண்டு ஒழிய வேறில்லை அப்படின்றாங்க. ஜாதிகள் வந்து ரெண்டே ரெண்டு ஜாதி தான் இந்த பாரத தேசத்துல, ரெண்டே ரெண்டு ஜாதி. ஒண்ணு மேலானவர்கள், இன்னொன்னு கீழானவர்கள். அதுவும் அந்தஸ்தை வச்சு கிடையாது. அதாவது நீதி நின்று, நீதி நெறியில நின்று பிறருக்கு உதவக்கூடிய அந்த வள்ளல்களை மேலானவர்கள் எனவும், அதனை பெறக்கூடிய பிறருக்கு உதவக்கூடிய மனம் இல்லாதவர்களே கீழானவர்கள். இங்க வந்து செல்வம் படைத்தவர்களை மேலானவர்களும் செல்வம் படைக்காதவர்களை கீழானவர்களும் அவர்கள் குறிப்பிடல. ரெண்டு ஜாதின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு ஜாதி என்னன்னா தாங்கிட்ட இருக்கக்கூடிய பொருளை கொடுத்து பிறருக்கு இல்லாதவர்களுக்கு கொடுத்து வழங்கக்கூடிய அந்த கொடைப்பண்பு இருக்கக்கூடிய மக்களை மேலானவர், நேர்மையவர், நேர்மையுடைய அந்த நீதி நெறியில் நேர்மையாக நின்று தனக்கு இருக்கக்கூடிய அந்த பொருட்களை பிறருக்கு கொடுத்து உதவுவோர் மேலானவர் எனவும், அதுக்கு அடுத்தது தாங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை கொடுத்து வழங்கக்கூடிய மனம் இல்லாதவர்கள் இருப்பாங்கல்ல, நம்ம கிட்ட இருக்கும் ஆனா கொடுக்கணும்னு மனசு இருக்காதுல்ல, அப்படிப்பட்டவர்களை கீழானவர் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. சோ அப்படி அந்த இரண்டு ஜாதிகள் தான் இந்த உலகத்தில் இருக்கிறது, இந்த பாரத தேசத்தில் இருக்கிறதே தவிர வேற எந்த ஒரு சாதிகளும் இல்லை அப்படின்னு இந்த தமிழ் மகள், தமிழ் மகள் அப்படின்னு இந்த இடத்துல குறிப்பிடுறது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஔவையார் அவர்களை குறிப்பிடுகிறார்கள். சோ ஔவையார் தான் இப்படி சொல்லியிருப்பாங்க. சாதிகள் வந்து இரண்டே ரெண்டு தான். ஒண்ணு கொடைப்பண்பு கொடுப்பவர், கொடையை கொடுப்பவர்கள், இன்னொன்னு கொடை கொடுக்கணும்னு மனசு வராதவங்க. சோ இந்த மாதிரி இரண்டு ஜாதிகள் தான் இருக்கிறதுன்னு அந்த தமிழ் மகள் சொல்லிய அந்த சொல் அமிர்தம் என்போம், அமிழ் ஆஹ் அமிர்தம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் இந்த பாடல்களுக்கான பொருள். மறுபடியும் ஒரு வாட்டி பார்ப்போம். அதாவது எல்லா விஷயங்களையும் நம்ம நாட்டிலேயே நம்மளே செஞ்சுக்குவோம், எல்லா தொழிலையும் செய்வோம், நமக்கு தேவையான எல்லாத்தையும் நாமே உருவாக்குவோம், யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க கூடாது. அதே மாதிரி நம்மளுடைய மண் உரிமையை நம்ம விட்டு கொடுத்துட கூடாது அப்படிங்கறதான் இந்த பாடல் வழியா வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. ஆயுதங்கள் செய்வோம், அதாவது பல கருவிகளை நாமும் தயாரிப்போம், நல்ல காகிதங்களையும் செய்வோம், இதில் இதையெல்லாம் செய்வதற்கான ஆலைகளை உருவாக்குவோம். அது மட்டும் இல்லாமல் கல்வி சாலைகளையும் உருவாக்குவோம். மக்கள் படிப்பதற்காக பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், கல்வி சாலைகளையும் வைப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த இப்போ ஏற்பட்டுக்கிட்டு இருக்க இந்த நிலைமைக்கு பயந்து ஓட வேண்டாம், ஓடாமல் செயலிழக்காமல் இருப்போம் நாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ளையர்களுக்கிடம் அடிமைப்பட்டிருக்கக்கூடிய நாம் அவர்களுடைய அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்திற்கும் தலை சாய்தல் கூடாது, அந்த மாதிரி செய்ய மாட்டோம். செய்யோம் அப்படின்னா அந்த மாதிரி தலை சாய்க்க மாட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஓய்தல் செய்யோம் அப்படின்னா நாங்கள் செயலிருந்து போக மாட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அடுத்தது உண்மைகளை மட்டுமே சொல்வோம், பல வன்மைகளை செய்வோம், அதாவது பல கொடை பண் கொடைகளை இல்லாதவர்களுக்கு கொடுத்து வழங்குவோம், குடைகளை செய்வோம், வேளாண்மைக்கு தேவையான கருவிகளை செய்வோம், கோணி பைகளை செய்வோம், இரும்பாலான ஆணிகளை செய்வோம், தரையிலே செல்லக்கூடிய வாகனங்களையும் வானத்தில் பறக்கக்கூடிய வாகனங்களையும் செய்வோம். இந்த ஞாலமே, இந்த உலகமே நடுங்குமாறு வரக்கூடிய அந்த கப்பல்களையும் நாமே தயாரிப்போம். காவியங்களை, தமிழ் மொழிக்கு அணிகலனாக இருக்கக்கூடிய இலக்கியங்களை, காவியங்களை நாமும் படைப்போம். நல்ல காடுகளை வளர்ப்போம்.
இருக்கக்கூடிய அனைத்து கலைகளையும் வளர்ப்போம். கொல்லர் உலைகளை, கொல்லர் தொழிலை, அந்த தச்ச தொழிலை பெருக்குவோம், உலைத்தொழிலை பெருக்குவோம், ஓவியம் செய்வோம், கைவினை செய்ய தொழிலுக்கு தேவையான அனைத்து வகையான கருவிகளையும் அந்த ஊசிகளையும் நம்மளே தயாரிப்போம். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொழில்களையும் மகிழ்ச்சியுடன் நாமே செய்வோம். நமக்கு தேவையான அனைத்தையும் நாமே உருவாக்கி ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில், இந்த பாரத தேசத்தில் இரண்டே இரண்டு ஜாதிதான் அந்த தமிழ் மகள் ஔவையார் சொல்லியது நமக்கு அமுதம் போன்றது, அதனை அமுதென்று போற்றுவோம். சோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீதி நெறியில் நின்று நேர்மையாக தாங்கிட்ட இருக்கக்கூடிய பிற பொருட்களை பிறர் இல்லாதவர்களுக்கு கொடுத்து வழங்கக்கூடிய அந்த கொடைப்பண்பு கொண்டவர்களை மேல மேலானோர் எனவும், அந்த மாதிரி தங்கிட்ட இருக்கிறத கொடுத்து வழங்கக்கூடிய பண்பு இல்லாதவர்களை கீழவர் அப்படின்னு சொல்லியும் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஜாதிகள் தவிர வேறு எந்த ஒரு ஜாதியும் இந்த பாரத தேசத்திலே இல்லை அப்படின்னு சொல்லி பாரதியார் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சோ இந்த இடத்துல உங்களுக்கு ஆசிரியர் குறிப்பு கொடுத்திருப்பாங்க, பாரதியாரை பத்தி கொடுத்திருக்காங்க. பாரதியார் தமிழ்நாட்டின் ஒரு புகழ்பெற்ற கவிஞர், பாட்டுக்குரு புலவன் பாரதி என்று கொண்டாடப்பட்டவர். இவர் விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். கனவு காண்பதில் பாரதிக்கு நிகர் பாரதியே. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இவர் எப்படிலாம் கனவு கண்டிருக்காரு அப்படிங்கறது அந்த வீடுலயே இருந்து பார்ப்போம். சோ காணி நிலம் வேண்டும் அப்படின்ற ஒரு பாடல்லையே வந்து இவர் எப்படி கனவு காணாரு அப்படின்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இப்ப இவர் கனவு இதுவுமே வந்து கனவுதான். இவர் சொல்றாரு இந்த மாதிரிலாம் நம்ம எல்லாம் இருப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு கனவுதான் காண்டு கொண்டு இருக்காரு. சோ அதுதான் இங்க கொடுத்திருக்காங்க. இந்த பாட்டில் தான் என்னென்ன கனவுகள், அன்று அவை கனவுகள், ஆனா இன்னைக்கு அது எல்லாமே வந்து நினைவாயிடுச்சு. இப்பெல்லாம் வந்து மேட் இன் இந்தியான்னு போட்டாச்சு, எல்லாத்தையுமே தயாரிங்கடா இந்தியாலே அப்படின்ற மாதிரி உருவாக்கிட்டோம். அன்னைக்கு அவரு கண்ட கனவு இன்னைக்கு நனவாயிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது இந்த பாடலானது, இந்த பாரத தேசம் பாடலுடைய முதல் வரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம் அப்படின்னு தொடங்கும். சோ இந்த பாடல் இருக்கக்கூடிய, அதாவது இந்த வெள்ளி பனிமலையின் மீது உலாவுவோம்னு தொடங்கக்கூடிய அந்த பாரத தேசம் அப்படிங்கிற பகுதியில இருந்துதான் இந்த பாடல்ல வந்து நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது நம்ம பல பாடல்கள் பார்த்தோம், காற்றே வான்னு பார்த்தோம். அது காற்று அப்படிங்கிற தலைப்பின் கீழ இருந்த ஒரு பாடல் தான் வந்து காற்றே வா அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா காணி நிலம் அப்படிங்கிற தலைப்பில இருந்துதான் அந்த காணி நிலம் பாடல், எனக்கு ஒரு நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்லி பாடினது, அதுல இப்படியெல்லாம் வந்து வீடு இருக்கணும் அப்படின்னு சொன்னதெல்லாம். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி இது வந்து பாரத தேசம் அப்படிங்கிற தலைப்புல இருக்கக்கூடிய ஒரு பாடல். ஓகேங்களா? அடுத்தது இவர் வாழ்ந்த காலத்தை இங்க குறிப்பிட்டிருக்காங்க. இது வரைக்கும் உங்களுக்கு நியூ புக்ல வந்து குறிப்பிடல, இங்க வந்து எக்ஸாக்டா குறிப்பிட்டிருக்காங்க பாருங்க. பதினொன்னு பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல பிறந்திருக்காரு. பதினொன்னு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இவர் வந்து இறந்திருப்பாரு. ஓகேங்களா?
அடுத்தது லெவன்த் ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்ல நாட்டு வாழ்த்து அப்படிங்கிற தலைப்புல பாரதியார் பாடின ஒரு பாடல் வந்து இங்க கொடுத்திருப்பாங்க. இந்த நாட்டு வாழ்த்து அது இது வந்து ப்ரீவியஸ் இயர்லயே கேட்டிருப்பாங்க. அதாவது வந்தே மாதரம் பாடலுடைய மொழிபெயர்ப்பு எதுன்னு கேட்டாங்கன்னா இந்த திருநிறைந்தனை தன்னிகர் ஒன்றில்லை அப்படின்னு தொடங்கக்கூடிய இந்த பாடல் தான். ஓகேங்களா? இந்த பாடலுக்கான பொருள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்க பாரதியார் பத்தி கொடுத்திருக்கக்கூடிய ஆசிரியர் குறிப்பையும் பார்க்கலாம். திரு நிறைந்தனை தன்னிகர் ஒன்றில்லை, தீது தீர்ந்தனை நீர்வளன் சார்ந்தனை மருவு செய்களின் நற்பயன் மல்குவை வளனின் வந்ததோர் பைந்நிறம் வாய்ந்தனை பெருகும் இன்பம் உடைய குறுநகை பெற்று ஒளிர்ந்தனை பல்பணி பூண்டனை இரு நிலத்து வந்து எம் உயிர் தாங்குபவை எங்கள் தாய் நின் பதங்கள் இறைஞ்சுவாம் அப்படின்றாங்க. அதாவது திரு நிறைந்தனை அப்படின்றாங்க. திரு அப்படின்னா என்னன்னா செல்வம் அப்படின்னு அர்த்தம். இந்த பாரத தேசமானது செல்வம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாடு, வளம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாடு. எதற்காக வெள்ளையர்கள் இங்க வந்து நம்மளை அடிமைப்படுத்துனாங்கன்னா நம்மளுடைய வளங்களை சுரண்டி கொண்டு, நான் வளங்கள் அப்படின்னா எல்லாத்தையுமே குறிப்பிடணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள், அதே மாதிரி நம்மளுடைய உழைப்பும் ஒரு வகையான வளம் தான். சோ இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி செல்வங்களால் வளத்தால் நிறைந்திருக்கக்கூடிய இந்த நாட்டினை சுரண்டுவதற்காகத்தான் அவர்கள் வந்தார்கள். அப்படின்னா நம்மளுடைய நாடு ஒரு வளம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நாடு. அததான் இந்த இடத்துல கொடுத்திருக்காங்க. திரு நிறைந்தனை அப்படின்னா வளம் நிறைந்திருக்கக்கூடிய, செல்வம் நிறைந்திருக்கக்கூடிய. தன்னிகர் ஒன்றில்லை. தன்னிகர் ஒன்றில்லை அப்படின்னா நம்ம பாரத தேசத்தோட வேற எந்த தேசத்தையும் ஒப்பிட்டு கூற முடியாத அளவுக்கு உயர்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. வேற எந்த ஒரு நாட்டோடையும் நம்மளுடைய நாட்டை வந்து ஒப்பிட முடியாது. அந்த அளவுக்கு நம்ம உயர்ந்திருக்கக்கூடிய, வளம் நிறைந்திருக்கக்கூடியதுதான் நம்மளுடைய பாரத தேசம் அப்படின்றாங்க. தீது தீர்ந்தனை நீர்வளம் சார்ந்தனை. தீது தீர்ந்தனை இந்த வந்தே மாதரம் பாடல் வந்து ஆஹ் அந்த விடுதலைக்கு பின்னாடி அந்த விடுதலை போராட்டத்தோட இறுதி கட்டத்துல எழுதியிருப்பாங்க. சோ அப்படிங்கும்போது தீது தீர்ந்தனை அப்படின்றாங்க. துன்பம் தீர்ந்தனை, நீர் வளங்கள் சார்ந்தனை, நீர் வளம் சார்ந்தனைன்னு நீர்வளம் நிறைந்திருக்கக்கூடியதாக இந்த பாரத தேசம் இருந்தது. மருவு செய்களின் நற்பயன் மல்குவை. மல்குவை அப்படின்னா நிறைந்த அப்படின்னு பொருள், செய் அப்படின்னா வயல் அப்படின்னு பொருள். அப்ப நல்ல பயன்களை தரக்கூடிய, நல்ல விளைச்சல்களை மிகுதியாக நிறைவாக தரக்கூடிய வயல்கள் பொருந்திய நாடாக, மருவு அப்படின்னா பொருந்திய அப்படின்னு அர்த்தம். சோ வயல்கள் பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு நாடாக இந்த பாரத தேசமானது இருந்தது. வளனின் வந்ததோர் பைந்திரம் பைந்நிறம் வாய்ந்தனை. வளன் வளமானது அதிக அளவில் அந்த இயற்கை வளமானது இருந்ததுனால பசுமையான நிறமாக இந்த பாரத நாடு திகழ்ந்தது. பெரும் பெருகு இன்பமுடை குறுநகை பொற்றொளிர்ந்தனை. இந்த பாரத நாடு இப்படி பெருகக்கூடிய இன்பத்தினால் அல் புன்னகை பெற்று அஹ் புன்னகையை பெற்று ஒளிர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பல்பணி பூண்டனை. பல்பணி அப்படின்னா பல வகையான அணிகலன்கள் அப்படின்னு அர்த்தம். பூண்ட அப்படின்னா அணிந்திருக்கக்கூடிய அப்படின்னு அர்த்தம். அப்ப பல்பணி பூண்டனை அப்படின்னா பல வகையான அணிகலன்களை அணிந்திருக்கக்கூடிய ஒரு நிலமாக இந்த பாரத தேசம் இருந்தது.
இரு நிலத்து எம் உயிர் தாங்குபவை எங்கள் தாய் நின் பதங்கள் இறைஞ்சுவாம் அப்படின்றாங்க. இந்த இரு அப்படின்னா பெரிய அப்படிங்கிறத நம்ம பகுதி ஆள, அதாவது இலக்கிய பகுதிகள் பார்க்கும் பொழுதே நிறைய இடங்கள்ல குறிப்பிட்டிருந்தாங்க. இரு விசும்பு, இருகடல், இந்த மாதிரிலாம். சோ அப்ப இரு அப்படின்னா என்னன்னா பெரிய அப்படின்னு பொருள் கொள்ளக்கூடியது. அப்ப பெரிய பரந்து விரிந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தில் என்னுடைய உயிர் இங்கு வந்து என்னுடைய உயிர் இங்க இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த உயிரினை உடைய எங்களுடைய தாயான உன்னுடைய பாதத்தினை, இந்த பாரத தேசத்தினை நாங்கள் உன்னுடைய பாதத்தினை இறைந்து வணங்குகின்றோம் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டை வணங்குவது போல கொடுத்திருக்காங்க. புரிஞ்சுதா? இப்ப செல்வம் நிறைந்திருக்கக்கூடியது, தன்னோடு வேறு எந்த ஒரு நாட்டையும் ஒப்பிட முடியாத அளவிற்கு உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு நாடாக இந்த பாரத தேசம் திகழ்ந்தது. துன்பங்கள் எல்லாம் நீங்கி துன்பங்கள் இல்லாமல் நீர் வளம் பெருகியும் பல பயன்களை தரக்கூடிய வளம் நிறைந்திருக்கக்கூடிய வயல்களை பொருந்தி இருக்கக்கூடிய ஒரு நாடாகவும் இந்த பாரத தேசம் இருந்தது. சோ வளத்தால் இந்த பாரத தேசமானது பசுமையான நிற நிறம் கொண்டதாகவும் இருந்தது. அது மட்டுமல்லாமல் இன்பம் பெருகி அந்த இன்பத்தினால் ஒரு புன்னகை பெற்று ஒளிர்ந்த நாடாகவும் இந்த பாரத தேசமானது இருந்தது. பல வகையான அணிகலன்களை அணிந்து கொண்டு இருந்தது. இந்த பெரிய நிலப்பரப்பினிடையே விரிந்திருக்கக்கூடிய இந்த மண் உலகத்திலே என்னுடைய உயிர், எங்களுடைய தாயாகிய எங்களுடைய உயிரான எங்களுடைய தாயாகிய உன்னுடைய பாதங்களை, அதாவது இந்த பாரத தேசத்தின் பாதங்களை தொட்டு வணங்குகின்றோம், இறைஞ்சுகின்றோம், வணங்குகின்றோம், வேண்டிக் கொள்கின்றோம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது பாரதியாரை பத்தி இங்க கொடுத்திருக்காங்க. இதுல வந்து ஒரு சில பகுதிகள் வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்ல, அதாவது இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த பகுதியில இருக்காதெல்லாம் இங்க கொடுத்திருப்பாங்க. சோ அதையும் சேர்த்து நோட் பண்ணிக்கோங்க. இப்பாடலை இயற்றியவர் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்கள். அவருடைய பாடல்கள் எல்லாமே பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிற தொகுப்புல கொடுத்திருப்பாங்க. சோ இதுலதான் வந்து இந்த நாட்டு வாழ்த்து, அதுக்கு அடுத்தது இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த பாரத தேசம், அதுக்கு முன்னாடி பார்த்த அந்த காணி நிலம், இந்த மாதிரி பல டாபிக் கீழே வந்து உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க. பெண்மை அப்படின்னு. அந்நூலில் தேசிய கீதங்கள் என்னும் பகுதி பகுப்பில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது. அதாவது இந்த பாடல் வந்து தேசிய கீதங்கள் அப்படிங்கிற பகுப்புல இடம்பெற்றிருக்கும். சோ இந்த பாடல் வங்க மொழியில பங்கிம் சந்திர சட்டோபாத்தியாயர் எழுதிய வந்தே மாதரம் என்னும் பாடலின் மொழிபெயர்ப்பே இந்த பாடலாகும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வங்க மொழியில பக்கு உம் பங்கிம் சந்திர சட்டோபாத்தியாயர் எழுதினதுதான் வந்து இங்க வந்து திருநிறைந்தனை அப்படின்னு சொல்லி பாரதியார் மொழிபெயர்ப்பு செஞ்சிருப்பாரு. நம்ம பார்த்தோம், பாரதியார் வந்து இதழாளர், பேச்சாளர், பாடகர், கவிஞர், ஆஹ் விடுதலை போராட்ட வீரர், இது இந்த மாதிரிலாம் பல பன்முகங்களை கொண்டவர்களாக பார்த்திருப்போம். அதுல இந்த மொழிபெயர்ப்பாளர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையுமே இடம்பெற்றிருக்கும். அப்ப எல்லாருக்குமே டவுட் வந்திருக்கும், இவர் என்ன நூலை மொழிபெயர்த்தாரு அப்படின்னு சொல்லி. அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த பாடல். ஓகேங்களா? ஏன்னா இந்த மொழி வந்து வங்க மொழியில இருந்த ஒரு பாடலை இவர் மொழிபெயர்த்திருப்பார்.
தேசிய கவி என்று போற்றப்படும் பாரதியார் எட்டயபுரத்தில் பதினொன்னு பன்னெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டில் சின்னசாமி ஐயருக்கும் இலக்குமி அம்மாளுக்கும் மகனாக தோன்றினார். இளமையிலேயே கவி பாடும் திறன் பெற்றிருந்தார். இங்கதான் உங்களுக்கு பேரண்ட்ஸை பத்தி எனக்கு தெரிஞ்சு இங்கதான் கொடுத்திருக்காங்க. அவர்கள் பாடல்கள் வெள்ளையர் ஆட்சியின் கீழ் அடிமைப்பட்டு கிடந்த இந்திய மக்களின் உள்ளங்களில் விடுதலை வேட்கை என்னும் காட்டுத்தீயை மூட்டும் அக்னி குஞ்சுகளாய் அமைந்தன. பாரதியார் மதுரையில் உள்ள சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராகவும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. பின்னர் சென்னையிலிருந்து வந்த சென்னையிலிருந்து வெளிவந்த சுதேசமித்ரன் பத்திரிகைக்கு உதவி ஆசிரியராகவும், சக்கரவர்த்தி என்ற பத்திரிகைக்கு ஆசிரியராகவும், இந்தியா என்ற வார பத்திரிகைக்கும் ஆசிரியராகவும் திகழ்ந்தார். அவர் தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலை இலக்கியங்களை படைத்தார். கீதையை மொழிபெயர்த்துள்ளார். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இவர் மொழிபெயர்த்த இன்னொரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா கீதையை வந்து மொழிபெயர்த்திருக்காரு. மேலும் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் ஆகிய சிறு காவியங்களையும் படைத்துள்ளார். பதினொன்னு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று மறைந்தார். ஒரு யானை மிதித்து இவர் இறந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ இதுதான் இந்த பாடலுக்கான பொருள். அடுத்தது ஆஹ் இந்த லெவன்த் ஸ்டாண்டர்ட் அட்வான்ஸ்டு தமிழ்ல வந்து உங்களுக்கு ஆஹ் இரண்டு பகுதிகள் இருக்கு. ஒண்ணு வந்து கவிதை ஒரு பார்வை அப்படிங்கிற ஒரு பகுதி. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஊடகவியலில் தமிழ் ஆளுமைகள் அப்படிங்கிறது. இந்த ஊடகவியலில் தமிழ் ஆளுமைகள்ல பாரதியாரை பத்தி மட்டுமே கொடுத்திருப்பாங்க. இதை நம்ம அடுத்த வகுப்புல டீட்டெயில்டா பார்க்கலாம். அண்ட் இன்னொரு பகுதியுமே இருக்கு, கவிதை ஒரு பார்வை. அதுல வந்து எல்லா கவிஞர்களை பத்தியும் சேர்த்து கொடுத்திருப்பாங்க. அதை நம்ம வந்து கடைசியா வந்து பார்க்கலாம். எல்லா கவிஞர்களை பத்தி படிச்சதுக்கு அப்புறமா கடைசியா அந்த பகுதியை வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? So for more videos stay tuned with Be A Book. Thank you.